ஓம் சாந்தி. நாம் ஏகாந்தவாசியாக இருக்கும் ஆத்மா. நாம் யதார்த்த முயற்சியாளர் ஆத்மா. நாம் சிரேஷ்ட வாழ்க்கையை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நாம் நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை செய்கின்றோம். ஞானம் மற்றும் யோகம் மட்டுமே முக்கியமான இரண்டு விஷயங்களாகும். யோகம் என்றால் நினைவில் மற்றும் தொடர்பில் இருப்பதாகும். இது கற்பதற்கும் கற்றுத்தருவதற்குமான பாடசாலையாகும். நாம் காரியங்களை செய்து கொண்டே தந்தையை நினைவு செய்வதற்கான பயிற்சியை செய்கின்றோம். ஆத்மா அழிவில்லாதது, சரீரம் அழியக்கூடியதாகும். இப்போது நாம் ஆத்ம அபிமானி ஆகியிருக்கின்றோம். ஆத்மா இந்த சரீரத்தின் மூலம் பேசுகின்றது, கர்மம் செய்கின்றது. ஆத்மா என்பது ஆணாகும். வேலை மற்றும் தொழில்கள் முதலியவை அனைத்தையும் நாம் செய்கின்றோம். அனைத்தையும் செய்தவாறே நம்முடைய நாயகனை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். தந்தை சாந்தி, சுகம் மற்றும் ஞானத்தின் கடலாக இருப்பவர். நம்முடையது ராஜயோகமாகும். தந்தை மூலம் நாம் தந்தையை அறிந்து கொள்வதால் சிருஷ்டியின் முதல், இடை, கடை பற்றி அறிந்து கொண்டு விட்டோம்.
இப்பொழுது குழந்தைகளாகிய நமக்கு தந்தையிடமிருந்து இருபத்தி ஓர் பிறவிகளுக்காக சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கின்றது. நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து உயர்ந்த பலனை அடைந்திருக்கின்றோம். ஞானம் இருப்பது பிராமணர்களாகிய நம்மிடம்தான். இது ஆன்மீக ஞானமாகும். இந்த தந்தையோ அழிவில்லாத ஞான மருத்துவராக இருக்கின்றார். நாம் யோக பலத்தினால் சதா ஆரோக்கியமானவர்களாக ஆகின்றோம். ஆத்மாக்களில் படிந்துள்ள விகாரங்களின் கரையை நீக்குவது, தூய்மை இல்லாதவர்களை தூய்மைப்படுத்தி சக்தி அளிப்பது, இதற்கான சக்தி தந்தையிடம் இருக்கின்றது. சர்வ வல்லமையுள்ளவர் ஒரு தந்தை மட்டுமே. ஆன்மீக மருத்துவர் தந்தை ஒருவர்தான். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்து தூய்மையாகின்றோம். தந்தை வந்திருப்பதை தூய்மையான உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருங்கள் என்பது பகவானின் கட்டளையாகும். இப்போது நாம் பால பிரம்மச்சாரி ஆகின்றோம். ஆகவே நாம் தூய்மையான உலகத்தின் அதிபதியாக ஆகிவிடுகின்றோம். இப்போது தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் பஸ்பமாகி விடுகின்றது. அரை கல்பத்திற்கு பிறகு நமக்கு நாயகன் கிடைத்திருக்கின்றார். ஆகவே நமக்குள் இருக்கும் கரை நீங்கி விடுகின்றது. நாம் உலகத்தின் எஜமானர் ஆகிவிடுகின்றோம். இவர் பதிகளுக்கெல்லாம் பதியாக இருக்கின்றார்.
நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றது. நாம் விதையை நினைவு செய்வதன் மூலம் மரம் முழுவதும் நினைவு வந்து விடுகின்றது. தந்தை பதித்த பாவனன். நாம் அவரை மட்டுமே நினைவு செய்கின்றோம். நாம் நினைவு செய்து செய்தே சாந்திதாமத்திற்கு சென்று விடுகின்றோம். நாம் ஆத்மா இந்த சரீரத்திலிருந்து வேறாக இருக்கின்றோம். சரீரத்தில் வருவதால் கர்மங்கள் செய்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்வதால் ஆத்மா தூய்மையாக ஆகின்றது. நம்முடைய நோக்கம் குறிக்கோளே லட்சுமி நாராயணன் ஆவதுதான். நாம் படித்து திறமைசாலி ஆகின்றோம், பிரஜைகளை உருவாக்குகின்றோம். ஆகையால் லட்சுமி நாராயணன் ஆகின்றோம். மேலும் பாஸ் வித் ஆனராக ஆகின்றோம். நாம் இறைவனின் தூதுவர்கள் ஆவோம். தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குபவர் தந்தையை தவிர வேறு யாரும் கிடையாது. நாம் காமத்தின் மீது வெற்றி கொள்வதால் உலகத்தை வென்றவராக ஆகின்றோம். நாம் யதார்த்த முயற்சியாளராக இருப்பதால் ஒருபோதும் களைப்பின் அனுபவம் செய்யாமல் இருக்கின்றோம். சதா அன்பில் மூழ்கி இருக்கின்றோம். நாம் சங்கல்பத்திலும் சமர்ப்பணமான காரணத்தினால் நம்மை Bapdada நடத்தி கொண்டிருக்கின்றார். கடின உழைப்பு என்ற பாதங்களினால் அல்ல, அன்பு என்ற அனுபவத்தை நாம் செய்கின்றோம். அன்பு என்ற மடியில் நடந்து கொண்டிருக்கின்றோம்.
அன்பு என்ற மடியில் அனைத்து பிராப்திகளின் அனுபவம் ஏற்படுகின்ற காரணத்தினால் நாம் சதா குஷியில், ஆத்மார்த்த சுகத்தில், சர்வ சக்திகளின் அனுபவத்தில் பறந்து கொண்டே இருக்கின்றோம். வேலை, தொழில் முதலியவற்றை செய்தவாறே நினைவில் இருப்பதற்கான பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். தந்தையுடன் கூடவே செல்வதற்கு மற்றும் தூய்மையான உலகின் எஜமானராவதற்காக அவசியம் தூய்மையாக நாம் ஆகின்றோம். உயர்ந்த பதவி பெறுவதற்காக அநேகருக்கு சேவை செய்கின்றோம். அநேகரை முன்னேற்றுகின்றோம். தூதுவராகி இந்த செய்தியை நாம் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கின்றோம். அன்பு என்ற மடியில் ஆத்மார்த்த சுகம் மற்றும் சர்வ சக்திகளின் அனுபவம் செய்யக்கூடிய யதார்த்த முயற்சியாளர் ஆத்மா நாம். நம்பிக்கை என்ற அஸ்திவாரம் உறுதியாக இருப்பதால் சிரேஷ்ட வாழ்க்கையின் அனுபவத்தை செய்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.